ஒரு வாரமா எங்களை பாடா படுத்துறீங்களே, என்னத்தான் செய்யுது உங்களுக்கு? உங்க அழகான சிரிப்பை எங்க?
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு எளிமையான முறையில் தேங்காய் லட்டு செஞ்சு தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை வீடியோக்குள்ள போறக்குள்ள முடியாது. சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறோங்க. சங்கீதா, ரேவதி, வெனி, கோகுல், அபிநயா, செல்வி, ரித்திகா, பிளவ்வா, மஞ்சுளா, மோனிகா, சிதம்பரம், தெய்வானை எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை நம்ம தேங்காய் லட்டு செய்யறக்காண்டி தேங்காய் திருவி எடுத்துக்கிறோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறோங்க. செப்ரினா, பெலினா, அஜித்குமார், கௌசல்யா, நிலானிஸ்ரீ எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீன் குடும்ப சார்பாக ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய். சொந்தங்களை நம்ம லட்டு செய்யறக்காண்டி தேங்காய் திருவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நம்ம லட்டு செய்யறதாங்க வேலை. நம்ம தீயா பாப்பாக்குமே உடல்நிலை சரியில்லைங்க. அதான் ஸ்கூலுக்கு கூட அனுப்பலைங்க. நம்ம அகானா பாப்பாக்குமே உடல்நிலை சரியில்லைங்க. கைக்கும் அடங்க மாட்டிக்கு, காலுக்கும் தாங்க மாட்டிக்கு, யாருக்கிட்டையும் என் மூஞ்சியை பார்த்துட்டு போகவும் கூட மாட்டிக்குங்க. மடியிலே தான் இருக்கு. எப்படித்தான் அகானா பாப்பா வச்சுக்கிட்டு லட்டு செஞ்சு எடுக்க போறோம்னு நம்மளுக்கே தெரியலைங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறவங்க. மாரி, பவி, சீவ்னேஷ், சாகேஷ், ரோஜித், காவியா, நாகப்பட்டினம், அருண் எல்லா சொந்தங்களுமே கடவுளாரே ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய். சொந்தங்களை நம்ம லட்டுக்கின்ற காட்டி சட்டியை அடுப்புல வச்சுக்கிறோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குருவோங்க. இப்போ வெள்ளைக்கட்டி சேர்த்துக்குருவோங்க. நச்சு வச்ச ஏலக்காய் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களை வெள்ளைக்கட்டி நல்லா உருகி தேங்காய் பூ சேர்க்கிற பதத்துக்கு வந்துருச்சுங்கன்னா தேங்காய் பூ சேர்த்துக்கிறவங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறவங்க. வினோபா, விவேகா, ரோஜித், ஸ்ரீ சஞ்சு, சந்தியா எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் என்ன குடும்ப சார்பாக ஹாய் சொல்லிக்கிறவங்க. ஹாய். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு தேங்காய் லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். ஒரு சில சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறோங்க. ராஜா, ஆதி, முனிசாஸ்திரி எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறோங்க.
அதான் கையை உள்ள இருக்கிறாங்க. பையன்.
ஹாய் சொந்தங்களே, வெறுசாவெல்லாம் அள்ளி கொடுத்தா பிள்ளையை திங்க மாட்டாங்க. அந்த கடையில எல்லாம் உருண்டை பிடிச்சி வைக்கும்ல, அப்படி நம்ம உருண்டை பிடிச்சி கொடுத்தா கொஞ்சம் விரும்பி திம்பாங்க. இப்போ உருண்டை பிடிச்சிக்கிறோம்.
அக்கு என்னம்மா ஒரு வாரமா எங்களை பாடா படுத்துறீங்களே, என்னத்தான் செய்யுது உங்களுக்கு? உங்க அழகான சிரிப்பை எங்க? உங்க சுறுசுறுப்பை எங்கத்தா? உங்க அம்மாட்ட மட்டும் தான் நீங்க இருப்பீங்களாக்கு, எங்கள்கிட்ட வரமாட்டீங்களா? ஏன் தான் சிரிக்க மாட்டேங்கிய? உங்களுக்கு குரலே வரமாட்டேக்கடா என் தங்கம். அந்த அளவுக்கு சிரிப்பியலே. அக்கு அக்கு என்னத்தா உங்க சவுண்ட எங்கத்தா என் தங்கம்? உங்க சவுண்ட எங்க? அக்குன்னு சொன்னா அந்த அளவுக்கு கத்தியலே என் செல்லம்.
அம்மா ரெடி பண்ண லட்டை சாப்பிடுவோமா? தேங்காய் லட்டை சாப்பிடுவோமா? உங்க அக்கா தீயா வச்சுக்கிட்டு அப்படியே இருக்காங்க. அப்பா கொண்டு எடுத்தாங்க தங்க, நீ எடுத்து சாப்பிடு. இந்தா லட்டு எப்படி இருக்கு?
சாப்பிடு, சூப்பரா இருக்கும். இந்த அக்கு
அக்கு நீங்க நல்லா வளருங்க. அப்பா உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே பண்ணித்தரேன். என்னத்தா
இந்தா காணா,
சாப்பிடு எடுத்து.
சூப்பரா இருக்கும்.
ஏன் தின்னுவார், நல்லா இருக்கும். நீங்க விரும்பி சாப்பிடுந்தானே அப்பா உருண்டை பிடிச்சிருக்கேன். இல்லைன்னா அங்க ஸ்பூனை வச்சு சாப்பிடுவோம். சாப்பிட சூப்பரா இருக்கு. தின்னுங்க தள்ளி.
எடுத்துணும்,
அக்கு அக்கு எப்படி இருக்கு ஜெனி?
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. இழுத்துனுங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எளிமையா ரெடி பண்ணியாச்சு. சிரமமே கிடையாது சமைக்கிறதுக்குமே.
வேலையும் ரொம்ப பெருசா இல்ல, சாப்பிட்டவே முடிஞ்சிருச்சு.
இப்படி குடும்பமா நம்ம வீட்டில் இருக்க நேரம், நேரம் போகாத நேரங்கள்ல இப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு எளிமையா சமைச்சு அப்படி குடும்பத்தோடு சாப்பிடும்போது அது ஒரு என்ஜாய்மெண்டா தான் இருக்குன்னா, நம்ம பிள்ளையெல்லாம் பெரிய பிள்ளைகள் ஆயிட்டாம நம்மளே பெரிய சொந்தங்களாயிருவோம். பிள்ளைய சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்கிறனாலதான் நம்மளை பார்த்துடுக்க யாரும் இல்லைன்னு வருத்தப்படுறோம். என்னத்தா நீங்க பெரிய பிள்ளைகளா ஆயிட்டீங்கன்னா நீங்களே பார்த்துடுத்துருந்தே நம்ம வீடு கலகலன்னு மாறிடும். எடுத்துன்னுங்கத்தா. இப்ப நிஸ்மா அக்கா வந்துவா ஸ்கூல் விட்டு வந்து எப்படி சாப்பிட்றான்னு மட்டும் பாரு. கடையில வாங்கி திங்க மாட்டீங்களா? அதைத்தான் நம்ம வீட்டுல ரெடி பண்ணியிருக்கோம். கடையிலையுமே வர்றது வந்து இப்படி வீட்டுல ரெடி பண்ணி தான் கடைக்கு கொண்டு வருவாங்க. அதைத்தான் உங்களுக்கு நம்ம கைப்பட ரெடி பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் வெறும் சீனி தான் சேர்ப்பாங்க, நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். நல்லா இருக்கு, சாப்பிடுங்க. ஜெனிமா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எளிமையான முறையில தேங்காய் லட்டு பண்ணி சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேட பற்றி அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க. சொல்லுங்க சொந்தங்களை டாட்டாவை.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.